மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு குடமுழுக்கு என்பது எப்பொழுதெல்லாம் முகூர்த்த தேதிகள் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் குடமுழுக்கு நடக்காத நாளே இல்லை என்ற ஒரு பெருமை சேர்க்கின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி விளங்கிக் கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினம் வரையில் பார்த்தால் நூத்தி பதினாலு திருக்கோயில்களுக்கு நேற்று மாத்திரம் குடமுழுக்கு நடந்திருக்கின்றது. இது ஒரு வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் குறிக்கப்பட வேண்டிய நாள் நேற்றைய நாள். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களே சுமார் ஏழு திருக்கோயில்கள் நேற்றைக்கு குடமுழுக்கு கண்டிருக்கின்றது. அந்த வகையில் வருகின்ற பதினாலு ஏழு அன்று அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. இந்த குடமுழுக்கு பணிகளை தொடர்ந்து குடமுழுக்கு அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் அன்பிற்கினிய அருமையண்ணன் மூர்த்தி அவர்களும், இந்த மாவட்டத்துடைய செயலாளர் அன்பிற்கினிய மணிமாறன் அவர்களும், இந்த திருக்கோயிலுடைய பட்டர் உலக பிரசித்தி பெற்ற ராஜா பட்டர் அவர்களும், இந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் சத்யபிரியா அவர்களும், அவரோடு இணைந்த திருக்கோயிலுடைய ஏனைய அறங்காவலர் குழு உறுப்பினர்களும், எங்கள் துறையினுடைய செயலாளர் மணிவாசம் அவர்களும், துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களும், இணை ஆணையாளர் மற்றொரு பழனி அவர்களும், அதேபோல் இந்த மாவட்டத்துடைய நம்முடைய காவல்துறையினுடைய ஆணையாளர் கள்ளழகர் வைபவத்தை இரண்டு ஆண்டுகள் வெற்றிகரமாக நடத்தி முடித்த அனுபவம் வாய்ந்தவர், மாவட்டத்தினுடைய மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அனைவரும் ஒருங்கிணைந்து எப்படி நேற்றைக்கு திருச்செந்தூரிலே ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லாமல், முதல் தகவல் அறிக்கை கூட எந்த வகையிலும் பதிவு செய்யப்படாமல், எஃப்ஐஆர் எனப்படுகின்ற எஃப்ஐஆர் கூட இல்லாமல் சிறப்போடும் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கூடியிருந்த போதும் நிர்வாக திறமையால் காவல்துறை, வருவாய்த்துறை, மாநகராட்சி, தீயணைப்புத்துறை, சுகாதாரத்துறை அனைத்தும் ஒன்றிணைந்து இந்த ஆட்சியினுடைய ஒரு மைல்கல்லாக நேற்றைய குடமுழுக்கை மாற்றி காட்டியது போல் பதினான்காம் தேதி நடைபெறுகின்ற குடமுழுக்கிலும் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகள் கூடிய குடமுழுக்காக இந்த குடமுழுக்கை நடத்தி காட்டுவோம் என்ற முனைப்போடு செயல்பட்டிருக்கின்ற அருமையண்ணன் மூர்த்தி அவர்களுடைய கரத்திற்கு வலு சேர்ப்பதற்காக தான் துறையுடைய அமைச்சர் என்ற வகையில் நான் இன்றைக்கு இந்த ஆய்விலே பங்கேற்றிருக்கின்றேன். இந்த குடமுழுக்கை பொறுத்தளவில் ஒட்டுமொத்தமாக ரெண்டு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன.
இந்த திருக்கோயிலை பொறுத்தளவில் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோயில். திருநாவுக்கரசர், அப்பர் போன்றவர்களால் பாடல் பெற்ற தலம். முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் முடித்த இந்த தலத்திற்கு திருமண மகிமை உண்டு என்ற ஒரு வரலாறு உண்டு. அந்த வகையில் இந்த திருக்கோயிலுக்கு திருமண மண்டபம், பக்தர் தங்கும் விடுதி என்று பல்வேறு பணிகள் இருபத்தி இரண்டு கோடி ரூபாயில் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் குடமுழுக்கு பணிகள் ரெண்டு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இந்த குடமுழுக்கிற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே தட்டோட்டில் சுமார் ஆயிரத்தி எழுநூறு பேர்களை அனுமதிப்பதென்றும் பொதுப்பணித்துறையினுடைய ஸ்டெபிலிட்டி உறுதித்தன்மை சான்றிதழ் ஆயிரத்தி எழுநூறு பேர்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அந்த ஆயிரத்தி எழுநூறு பேர்களுக்கு மேலே அனுமதி என்றும் இந்த திருக்கோயிலுடைய மூன்று தெருக்களில் எங்கு நின்று பார்த்தாலும் எல்இடி திரையில் அனைவரும் இறைவனை தரிசிக்கிற வகையில் எல்இடி திரையில் குடமுழுக்கு நடைபெறுகின்ற காட்சிகளை ஒளிபரப்ப இருக்கின்றோம். அதேபோல் கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி, திடீரென்று ஏதாவது விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்தால் உடனடியாக தீயணைப்புத்துறை அதில் பயன்படுத்துகின்ற ஒரு நிலை, குப்பைகளே சேராத வண்ணம் மாநகராட்சி, காவல்துறை சுமார் மூவாயிரம் காவலர்களை கொண்டு பாதுகாப்பு பணி, அதேபோல் திடீர் உடல்நலக் குறைவு ஏற்படுகின்ற பொழுது விலைமதிப்பற்ற உயிர்களை காப்பாற்றுவதற்கு மருத்துவ அதாவது தற்காலிக மருத்துவமனைகளை போல் மருத்துவமனைகளை உருவாக்குகின்ற பணிகள் போன்றவற்றை மேற்கொள்வதற்காக இன்றைய ஆய்வுக் கூட்டத்திலே முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் வெளியூரில் இருந்து வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதி, அதேபோல் உள்ளூர் மக்கள் அன்றைய தினம் இறைவனை தரிசிப்பதற்கு நம்முடைய மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களும் அதேபோல் மணிமாறன் அவர்களும் அன்றைய நாள் விடுமுறை நாளாக அறிக்க கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். கேட்டதையெல்லாம் ஆன்மீகத்தில் மறுக்காமல் தருகின்ற முதல்வர் இதற்கும் அனுமதி அளிப்பார் என்ற நம்பிக்கையோடு அன்றைய தினம் விடுமுறைக்கும் முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இரண்டு அமைச்சர்களும் ஒன்று சேர்ந்து ஏற்பாடு செய்வோம். ஆகவே நாளை பதினான்காம் தேதி நடைபெற இருக்கின்ற குடமுழுக்கு திருச்செந்தூரை போல் அனைத்து பக்தர்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்கின்ற ஒரு சிறப்பான குடமுழுக்காக நடைபெறும். இதில் எழுபத்தி ஐந்து குண்டங்கள் வளர்க்கப்படுகின்றன. அனைத்து குண்டங்களிலும் தமிழ் ஓதுவார்கள், அதுவும் குறிப்பாக பெண் ஓதுவார்களை வைத்து தமிழ் இசைக்க செய்ய இருக்கின்றோம். அதேபோல் எட்டு காலங்கள் இதற்கு பூஜைகள் நடைபெற இருக்கின்றது. இருநூறு சிவாச்சாரியர்களும் எட்நூறு ஓதுவா எண்பது ஓதுவார்களும் பங்கேற்க இருக்கின்றார்கள். எந்த வகையிலும் முருகப்பெருமானுக்கு தேவையான அனைத்து மகிழ்ச்சியான சூழல்களையும் உருவாக்கி தருவோம். இது தமிழ்கடல் முருகனுக்கு பெருமை சேர்க்கின்ற ஆட்சி. முதல் படை வீடையும் மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சியினுடைய எல்லோருக்கும் எல்லாம் என்ற நாயகன் தான் அவர் ஆட்சியில் தான் குடமுழுக்கு காணுகிறது. நேற்றைக்கு திருச்செந்தூர் மூன்றாம் படை வீடான திரு இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரிலும் இந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சியில்தான் குடமுழுக்கு காணுகின்றது. அதேபோல் நம்முடைய அழகர் கோயிலில் அமைந்திருக்கின்ற பழமுதிர் சோலையிலும் ராஜகோபுரத்திற்கு இந்த ஆட்சியில்தான் குடமுழுக்கு காணப்பட்டது. வரலாற்று சிறப்புமிக்க பழனியிலே குடமுழுக்கும் இந்த ஆட்சியில்தான் நடைபெற்றது. வரலாற்று சிறப்புமிக்க அனைத்துலக ஆன்மீக முருகர் பக்தர் மாநாடு, அரசியல் மாநாடு அல்ல, ஆன்மீக முருகர் பக்தர் மாநாடும் இந்த ஆட்சியில் தான் நடைபெற்றிருக்கின்றது. ஆறுபடை வீடுகளில் ஒன்றான சாமிமலையில் மின்தூக்கி இந்த ஆட்சியில் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணிக்கு பெருந்திட்ட வரைவில் தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் திட்டமிடப்பட்டு பணிகளும் இந்த ஆட்சியில் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இது மாத்திரமல்லாமல் இதுவரையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நூத்தி பதினேழு முருகர் திருக்கோயில்களில் குடமுழுக்குகள் நடந்திருக்கின்றன. வயலூர் முருகனை முருகன் ஆரம்பித்து அண்மையில் நடைபெற்ற வடபழனி ஆண்டவர் முருகன் கோயில் முதல் கொண்டு நூத்தி பதினேழு முருகர் கோயில்களுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் குடமுழுக்கு நடந்திருக்கின்றது. எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு பணிகள் சுமார் ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் தமிழ்கடவுள் முருகனுக்கு மாத்திரம் திருப்பணிகளும் குடமுழுக்குகளும் பக்தருடைய அடிப்படை தேவைகளும் நிறைவேற்றுகின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஆட்சியில்தான் பெருந்திட்ட வரைவு என்ற ஒரு சொல்லே இந்து சமய அறநிலைத்துறையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் உருவாக்கினார். அந்த வகையில் பத்தொன்பது திருக்கோயில்களுக்கு பெருந்திட்ட வரைவு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை எங்கு பார்த்தாலும் அரோகரா என்ற கோஷமும் சிவசிவா என்ற கோஷமும் எங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற மகிழ்ச்சியான தூபதீப ஆராதனைகள், திருக்கோயில் மணி ஓசைகள், தேவாரம் திருவாசகம், பன்னிரு முறைகள் பாடுகின்ற அனைத்தும் சிறப்போடு நடைபெறுகின்ற ஒரு ஆன்மீக ஆட்சியாக, பக்தி மக மனம் கமழ்கின்ற ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சியில்.